என் அன்பு பிள்ளையே, தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சை உன் மனமே உன்னை கணக்கிடுகின்றது. ஒவ்வொரு கட்டம் ஒவ்வொரு படிப்பை தரும். அதுவே உன் வாழ்க்கையில் நிகழ்கிறது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தின் உயர்வான பாதையை காண்பிக்கின்றது. ஒரு முறை, இரண்டு முறை வீழலாம். ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமையும். கீழே விழுவதைப் பற்றி கவலை கொள்ளாதே. உன்னை தாங்கி தோள் கொடுத்து நான் அரவணைப்பேன். நூறு முறை உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை உருவிழைக்க செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையையும் உனக்கு நான் உன் சாயப்பா தருவேன் குழந்தையே. எதை எண்ணி இத்தனை நாள் காத்திருந்தாயோ அதை நிறைவேற்றி வைப்பது எனது கடமை. உனக்கு நல்லது செய்யவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். கலங்காதே குழந்தையே. எந்த விஷயத்திலும் எந்த சமயத்திலும் தான் தன்னந்தனியானவன் என்ற பாவம் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு துணையாக நான் இருக்கின்றேன், இருப்பேன். நான் பின்பற்ற வேண்டிய கர்மங்கள் என்று ஒன்றும் இல்லை குழந்தையே. இருந்தபோதிலும் உன்னை கடைத்தேற்றவே இவ்வுடலை மேற்கொண்டு இவ்வுலகில் அடியெடுத்து வைத்தேன். இங்கு வந்தேன். நான் ஜனன மரணத்திற்கு அப்பாற்பட்டவன். என் இச்சையே நிறைவேறும். என்னை ஆராதிப்பவர் இருக்கும் வரை என் அனுபூதிகள் தோன்றிக் கொண்டே இருக்கும். நான் இருக்கின்றேன் என்ற உண்மையை தெரிவிக்கும். என் கதைகளை வெறும் கதைகளாக நினைக்காதே. அவற்றை என் உண்மையான வடிவம் என்றே கருது. உன் பாவனை ஏதாக இருக்குமோ அதற்கேற்ற பலனையே நீ பெறுவாய். என்னை யார் எப்படி ஆராதிக்கின்றார்களோ அப்படிப்பட்ட பலனே அவர்களுக்கு கிடைக்கும். உங்கள் பௌதீக ஆன்மீக துன்பங்களை நான் நீக்குவேன். உன்னுடைய விசுவாசமே என்னுடைய சக்தி குழந்தையே. கலங்காமல் இரு. தேவையில்லாத ஒன்றுக்கும் தேவையில்லாதவர்களுக்கும் முக்கியத்துவம் எப்போது கொடுக்கின்றோமோ அப்போதே வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் நாமே வழியை ஏற்படுத்திக் கொள்கின்றோம். நீச்சல் தெரிந்தவனுக்கு ஆழம் என்றும் பெரிதாக தெரிவதில்லை. வாழ்க்கையை நேசிப்பவனுக்கு பிரச்சனைகள் என்றும் பெரிதாக தெரிவதில்லை. நீ உன்னை அறியாமல் போனால்தான் நீ வீணாக பிறரை ஆராய்ந்து கொண்டிருக்கின்றா. ஒருவேளை நீ உன்னை அறிந்திருந்தால் உன் வாழ்தலை தவிர உனக்கு வேறு எதுவும் நினைவில் இருக்காது. உனக்கான நேரத்தை படைத்தவன் நானே. வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்ப வேண்டாம் என்பதை தெரிந்து புரிந்து பழகு. உன்னை நம்புகின்றவர்களுக்காக நீ உயிரை கூட தியாகம் செய்யலாம். அவர்களுக்கு உன் அன்பு தான் பொக்கிஷம். அவர்களை ஒருபோதும் மறவாதே. அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யாதே. அது பாவம் குழந்தையே. அதை நீ எங்கு போனாலும் அந்த பாவத்தை துடைக்க முடியாது. அதே போல நீ ஒருவர் மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு அவர்கள் பாத்திரம் இல்லாதவராயிருந்தால் அவர்களிடம் கடிந்து பேசாதே. அமைதியாக அவர்களை விட்டு விலகிவிடு. ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் அதை கண்டு கொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடு. உனக்கான நேரத்தை படைப்பவன் நானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றியுள்ளதாகவும் மாற்றி உன் வாழ்க்கையில் என் ஆசியுடன் கூடிய அருளும் உனக்கு கிட்டும் குழந்தையே. இன்பமும் துன்பமும் பகலிரவு போல் மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். நாம் தான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து ஒளியை வீட்டிற்கு அளிக்க வேண்டும். உன் பிரச்சனைகளுக்காக உன் வீட்டாரை சிதைப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை குழந்தையே. எனவே வீட்டில் நீ அன்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. இழப்பிலிருந்து படிப்பை கற்றுக்கொள். உன்னை கைவிட்டவர்கள் நிச்சயம் அவர் தவறை உணர்ந்து உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். உன் தோல்விக்கு பின்னால் நீ மட்டும்தான் இருப்பாய். ஆனால் உன் வெற்றிக்கு பின்னால் நீ பட்ட வழிகளும் அந்த வழிகள் தந்த வழிகளும் இருக்கும். வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் பதில் உண்டு. கலங்காதே. உன் நிம்மதியில்லாத வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றுவேன். நான் உனக்கு சிலவற்றை தாமதமாக தருகின்றேன் என்றால் அது தரமானதாக இருக்கும். சோர்ந்து போகாதே அன்பு குழந்தையே. அன்பின் எதிர்பார்ப்புகள் பணமோ பொருளோ இல்லை. பாசத்துடன் ஒரு பார்வை, அக்கறையுடன் ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். என்னுடைய நிஜமான குழந்தையை நான் மரணத்தின் பிடியிலிருந்தும் விடுவிப்பேன். மரம் பட்டு போனால் பறவைகள் வருவதில்லை. வாழ்ந்தவன் கெட்டுப் போனால் உறவுகளும் மதிப்பதில்லை. ஆனால் உன் Saiappa உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. எல்லையில்லா ஆற்றல் பெற்றவர்கள் நாம். விழித்திருக்கும் நேரமெல்லாம் உழைத்துக் கொண்டிருந்தால் வாழ்வில் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான் குழந்தையே. உனக்கென்று உரிய ஒன்று உன்னை தேடி தானாகவே வரும். நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே. எதுவும் நிரந்தரமல்ல. உன் எதிர்காலம் நல்ல விதமாக மாற உள்ளது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு குழந்தையே. நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன். மன நிறைவோடு இரு. சர்வ வல்லமை வாய்ந்த நான் உனக்கான அனைத்தையும் நல்லதாகவே தருவேன். கலங்காமல் இரு. உன் தேவை அறிந்து உனக்காகத்தான் இங்கு வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது கண்டிப்பாக நிறைவேறும். வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கலாம், ஆனால் பிறரை நம்பித்தான் இருக்கக்கூடாது குழந்தையே. நீங்கள் நம்பியவர்கள் பொய்யாகும் போது நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையும் பொய்யாகி விடுகின்றது. நீ எங்கே சென்றாலும் அங்கே உனக்கு துணை செய்ய உனக்கு முன் நான் இருப்பேன் குழந்தையே. தவிர்க்க முடியாத சில இழப்புக்கள் வெளிப்படுத்த முடியாத சில உண்மைகள், அனுபவிக்க முடியாத சில சந்தோஷங்கள். இதுதான் உனது இப்போதைய வாழ்க்கை நிலை. வருந்தாதே, விரைவில் அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். நீ இருப்பதால் யார் அதிகமாக மகிழ்ச்சி அடைகின்றாரோ அவர் அருகில் இருக்க பழகிக்கொள். நடந்து முடிந்த எதையும் ஒருபோதும் கவனிக்காதே. எதை செய்ய முடிக்க வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இரு. ஆதாரமே நானாகும் போது நீ யாரை தேடுகின்றா? என்னை பிடித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. உன் சிக்கல்கள் அனைத்தும் பறந்துவிடும் குழந்தையே. நிர்ணயிக்கப்பட்ட காலம் வரை நீ வாழ்ந்தாக வேண்டும். அப்போது வலிகள் ஏற்படும். அதைத்தான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றா. பொறுமையாக போராடித்தான் அதிலிருந்து மீள முடியும் குழந்தையே. யாரும் உடனில்லை என்று கலங்காதே. திரும்பிப்பார், அருகில் என்னை காண்பார். யாம் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி செய்வதும் இல்லை. நிம்மதி என்ற இலக்கை நீ அடைய எனது பரிபூரண ஆசியும் அருளும் உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. நீ கொடுத்த மரியாதையும் நீ செய்த தானமும் நீ செய்த துரோகமும் கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை தேடி வந்து நீ செய்ததை விட சிறப்பாக செய்துவிட்டு போகும். உன்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் ஆயிரம் பேர் இருந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டு வாழ வைக்க எப்போதும் நான் இருப்பேன் குழந்தையே. ஒருவரின் குறையை தனிமையில் சொல், குணத்தை கூட்டத்தில் சொல். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வது சிறந்தது குழந்தையே. என் தங்கமே, நீ இரவில் தூங்கப் போகும் முன் உன் நெற்றியில் என் புதியை இட்டுக்கொள். என் நாமத்தை சொல்லிக்கொண்டே உறங்கு. உனக்கு நல்ல கனவுகள் வரும். அதில் நானே தோன்றுவேன். பெருந்தன்மை என்பது உங்களால் முடிந்ததை விட அதிகமாக கொடுப்பது. பெருமை என்பது உங்களுக்கு தேவையானதை விட குறைவாக எடுத்துக்கொள்வது. உன்னோடு நான் இருக்கின்றேன் குழந்தாய். உனது கஷ்டங்கள் இனி தீர்ந்துவிடும். உன் வாழ்வில் ஒளியேற்ற நான் வந்து விட்டேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகிவிடும். உன் வாழ்க்கை மாறுவதை கவனி. நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய். நீ இதுவரை இருந்ததை விட இனி இரட்டிப்பு மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். அவரவர் வாழ்வை சீரமைக்கும் அற்புத சிற்பி அவரவரின் எண்ணங்களே. உண்மைதான் நம்மை மாற்றுமே தவிர உண்மையை நாம் ஒருபோதும் மாற்ற முடியாது குழந்தையே. சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்துவிடு. எவரையும் தூக்கி சுமக்காதே. வாழ்க்கை சுமையாகிவிடும். ஒருவன் தான் செய்த தவறை ஒத்துக்கொள்ள வெட்கப்படக்கூடாது. ஒப்புக்கொள்வதன் பொருள் என்ன? அவன் நேற்றைய விட இன்று அதிக அறிவு பெற்றுவிட்டான் என்பதே. சரியான நபரோடு பயணிக்கும் போது வாழ்க்கை மிகவும் அழகானது, ஆழமானதாக இருக்கும். நல்லதை கூட சில இடங்களில் பேசாமல் இருப்பது நல்லது தான் குழந்தையே. உதாசீனம் செய்யப்படும் இடங்களில் நீ அல்ல, உன் நிழல் கூட நிற்கக்கூடாது. நியாயமான கேள்விகளுக்கு வார்த்தையால் பதில் சொல்லிவிடலாம்.
ஆனால் நம்மை புண்படுத்துகின்ற அர்த்தமற்ற கேள்விகளுக்கு மௌனம் ஒன்றே சிறந்த பதில். பேசும்போது அறிந்தவற்றையே திரும்ப கூறுகின்றீர்கள். ஆனால் கேட்கும் போதே புதிதாக ஒன்றை அறிய வாய்ப்பிருக்கின்றது. எனவே குறைவாக பேசி நிறைய கேளுங்கள். கடலில் பெய்யும் மழை, பகலில் எரியும் தீபம், வசதி உள்ளவனுக்கு கொடுக்கும் பரிசு, நோயுள்ளவனுக்கு கொடுக்கும் அறுசுவை உணவு, இவை அனைத்தும் பயனற்றது. அதுபோல் முட்டாளுக்கு கூறும் அறிவுரையும் பயனற்றது குழந்தையே. எத்தனை கோபத்திலும் வார்த்தைகளை மட்டும் விட்டுவிடாதே. அடிகள் தரும் வலியை விட வார்த்தைகள் அதிக வலியை தரும். பின் எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் ஆறாத காயமாய் அது மாறிவிடும். எந்த அளவு வலியை அனுபவிக்கின்றாயோ அந்த அளவிற்கு மிகப்பெரிய வளர்ச்சியை அடைவாய். என் வைரமே, உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரியும் குழந்தையே. பொறுமை, நம்பிக்கையோடு இரு. நீ என்னை வணங்குகிறாய். உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன். நல்லதை செய், நல்லதே நினை, நல்லதே நடக்கும். யாருக்கும் கெடுதல் நினைக்காதே. உன்னை வாழ்க்கையில் ஏற்றிவிட நாள் வந்துவிட்டது. ஏதுமில்லாத போதும் தன்னம்பிக்கையுடன் இரு. எல்லாம் இருந்த போதும் தன்னடக்கத்துடன் இரு. எப்போதும் விழிப்புடன் இரு. உன் பின்னால் நிற்கும் எல்லோருக்கும் உன்னை பிடிக்கும் என்று நினைக்காதே. அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்தப் போகின்றார்கள் என்பது உனக்கு தெரியாது குழந்தையே. நம்மை பற்றி யார் என நினைத்தால் நமக்கென்ன? நம்மை பற்றி நாம் அறியாததையா அவர்கள் அறிந்திடப் போகின்றார்கள்? அவர்கள் பேச்சுக்கெல்லாம் மனமுடைந்து போகாதே. உன்னை பற்றி நான் அறிவேன். உனக்கான நன்மையை நான் செய்வேன். நம்மை பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பார்வை உண்டு. ஆதலால் பிறரிடம் நமது பிம்பத்தை அழகாக்கி காட்ட எண்ணாதே. நீ நீயாகவே இரு. உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை குழந்தையே. உனக்கு நல்லது செய்தவனை ஒருபோதும் மறக்காதே. அதே சமயத்தில் துரோகம் செய்தவனை ஒருபோதும் மன்னிக்காதே. போராட்டம் இல்லாத வாழ்வில் வெற்றி என்பது நிச்சயம் இருக்காது. நீ எதையும் தேடி போகாதே. உனக்கு தகுதி இருந்தால் அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன் குழந்தையே. உனக்காக வாழ்கின்றேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கின்றேன் என்று ஒருவரை சொல்லவே அதுவே உனது சிறப்பு. படைத்தவன் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் சரி எது, தவறு எது, நம் நிலையை புரிய வைப்பதை விட விலகி நின்று கடந்து செல்வதே சிறந்த வழியாக இருக்கும்.
உனக்கு மட்டும் சொந்தமான பொருளை மீட்டு அதை உன்னிடமே நான் ஒப்படைப்பேன். பிறர் கைக்கு செல்ல அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. எந்த விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டு விடலாம். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. உன் வாழ்விற்கான மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றேன். இனி வாழ்க்கையில் நடக்காது என நீ நினைத்து நீ வருந்திய காரியங்கள் அனைத்தும் உன் அப்பா உனக்காக தரப்போகின்றேன். அதை கொண்டு மகிழ்ச்சியாக இரு. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் Saiappa.